அவரோட கூலி படத்துலேருந்து இப்போ மோனிகா பாடல் அப்படிங்கிறது வெளியாயிருக்குது. அதோட ஒரு ஃபர்ஸ்ட் ரிவ்யூ அப்படிங்கிறத இந்த ஒரு வீடியோலேருந்து பார்க்க போகிறோம். ஸோ பாடல் அப்படிங்கிறது உண்மையிலே ரொம்ப நல்லா தான் இருந்தது. ஸோ பூஜா ஹெக்டே அவர்கள் ஆடினது எல்லாமே சூப்பராக தாங்க இருக்குது. பட் ஆனால் எதிர்பார்ப்பு அப்படிங்கிறது ஜெயிலர் காவாலா அளவுக்கு நமக்கு இருந்தனாலேயோ என்னமோ தெரியல, அந்த அளவுக்கு ஒரு எப்படி சொல்கிற ஒரு எக்ஸ்ட்ராடினரியான ஒரு வைப்பை வந்துட்டு பார்த்தீங்கன்னா கிரியேட் பண்ணல ஜெயிலர் கிரியேட் பண்ணுது. ஸோ அப்படி கிரியேட் பண்ணால் ஆயிரம் கோடி கன்ஃபார்ம் ஆகும். பட் ஆனால் அப்படி பண்ணாது கொஞ்சம் நமக்கு வந்துட்டு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இல்லை. பட் ஆனால் எல்லாமே நல்லா தான் இருக்குது, ரொம்ப பாசிட்டிவாக தான் போயிட்டுருக்கு. ஸோ நல்ல ரிவ்யூ கிடைக்கும், அதுலேயே மாற்று கருத்து இல்லை. பட் இது அந்த அளவுக்கு ஒரு பூஸ்டிங் கொடுக்கணும் அப்படின்னு நம்ம ஆசைப்பட்டது நிறைவேறாமல் போனது கொஞ்சம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா வருத்தமாக இருக்குது. இன்னொரு விஷயம், இந்த ஒரு பாடலில் தலைவர் வரல, அது பர்சனலாக ரொம்பவுமே அஃபெக்ட் பண்ணுது நம்மளை. இது ஒரு வில்லன்ஸ் பார்ட்டி சாங் தான் அப்படிங்கிறது நம்மளால் தெரிஞ்சுக்க முடியுது. ஸோ அதனால் தமிழ்நாட்டையும் தாண்டி இது தெலுங்கு ஸ்டேட்ஸில் நல்லா ஓடும் இந்த ஒரு பாடல் அப்படிங்கிறதுலையும் மாற்று கருத்து இல்லை. இந்த ஒரு பாடல் நீங்கள் கேட்டிருப்பீங்க, உங்களுக்கு என்ன மணிக்கு எப்படி தோணுச்சு அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லிடுங்க. டாடா பை.